Hi hello friends, today வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம், என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பண்ணைக்கீரை. இந்த பண்ணைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் வீட்டில் செஞ்சிங்கன்னா நெக்ஸ்ட்டு வாரத்தில் ஒன்ஸ் வந்து இந்த முருங்கைக்கீரை கம்பல்சரின்ற மாதிரி இதுவும் கம்பல்சரியாக செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. இப்போ வந்து இந்த தண்ணி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கீரையை வந்து அலசி எடுத்துக்க போகிறோம். நம் நான் எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு கட்டு கீரை எடுத்துருக்கேங்க. நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாரி குவான்டிட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கீரையை வந்து நல்லா அலசி எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட மண் இல்லாமல் அலசி எடுத்துக்கோங்க. இது ஆக்சுவலாக நாங்கள் எங்கள் தோட்டத்தில் வந்து எடுத்தது ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக எடுத்து செய்கிறோம். அப்படி இருந்தாலும் வந்து அதில் மண் இருக்குங்க. எப்பயுமே வந்து நம்ம தோட்டத்தில் தானே நம்மளோட நேச்சுரலாக நம்ம வீட்டிலேருந்து தானே எடுக்கிறோம் அப்படின்ட்டு நீங்கள் அப்படியே செஞ்சிடாதீங்க. ஒரு வாட்டிக்கு ரெண்டு தடவை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நான் இதில் வந்து மூணு தடவை வாஷ் பண்ணுவேங்க. ஃபஸ்ட்டு வந்து நார்மல் வாட்டரில் வந்து நல்லா போட்டு அலசி எடுத்துக்கோங்க. எவ்வளோ அலசி எடுத்து அதில் வந்து நம்ம மண் இல்லாமல் எடுத்துக்கிறோமோ அப்போ தான் வந்து சாப்பிடும் போது வந்து அந்த மண்ணோட நெருடல் இல்லாமல் இருக்கும். ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றவங்க கூட நல்லா ஆசையாக சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் வந்து ஒன் ஒரு தடவையிலையோ ரெண்டு தடவையோ வாஷ் பண்ணிவிட்டு சரியாக வாஷ் பண்ணாமல் ஏதோ ஒரு ஒர்க் அர்ஜென்ட்னால சரியாக வாஷ் பண்ணல அப்படின்னும் போது என்ன ஆகும்னா வந்து மண் இருக்கும். ஸோ அதுக்கு தான் வந்து ஒன்றுலேருந்து மூணு தடவையாச்சும் நம்ம வாஷ் பண்ணணும். நான் ரெண்டு தடவை நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு மூணாவது தடவை என்ன பண்ணுவேன்னா அரிசி தண்ணி, அரிசி வந்து சாதம் வடிக்கிறதுக்கு களைஞ்சி எடுத்துருப்போம் பார்த்தீங்களா, அந்த அரிசி தண்ணியில் வந்து போட்டு அலசிடுங்க. சீரியஸாக சொல்கிறேன், அந்த அரிசி தண்ணியில் அவ்வளோ சத்து இருக்குதுங்க. ஆல்ரெடி இந்த கீரையில் இருக்க சத்து ஒரு பக்கு ஒரு பக்கம், நெக்ஸ்ட்டு வந்து இந்த தண்ணியில் இருக்க அரிசி தண்ணியில் ஒரு சத்து. ஸோ எல்லா சத்தும் வந்து நம்மளோட பாடிக்கு வந்து நம்ம ஹெல்த்துக்கு வந்து நல்லா சத்தான பொருளாக வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். இந்த கீரையோட டேஸ்ட்டும் வந்து செம்மையாக சூப்பராக வந்துடும். நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து தெரியாது இந்த அரிசி தண்ணியில் வந்து வாஷ் பண்ணணும் அப்படின்றது. ஸோ நீங்கள் இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலோட கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதுக்கு வந்து என்னென்ன தேவைன்னா துவரம் பருப்பு. நான் துவரம் பருப்பு வந்து பார்த்தீங்க, நீங்கள் அந்த ஒரு கட்டுக்கு எவ்வளோ தேவையான பருப்போ அதை சேர்த்துக்கோங்க. நான் நிறைய எடுத்துக்காதீங்க, கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, டேஸ்ட்டுக்காக தான். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா நாலு பச்சை மிளகாய், ஒரு மிளகாய் வர மிளகாய் வந்து ரெண்டாக பிச்சு போட்டுக்கோங்க. அடுத்து வந்து பூண்டு, பூண்டு வந்து ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து பல்லுக்கு வந்து தோல் உரித்து எடுத்து போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதில் மூணு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அந்த மூணு தக்காளியை வந்து பெருசு பெருசாக கட் பண்ணி இதில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் ரெண்டு சொம்பு தண்ணி, ஏன்னா கீரை வேற வேக வைக்கணும். நம்ம நார்மலாக ஒரு சொம்பு ஊற்றுனா பருப்பு வேகிறதுக்கு மட்டும்தான், கீரைக்காக வந்து இன்னொரு சொம்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து பருப்பு வெந்தோடனே அந்த தண்ணியிலேயே வந்து கீரையும் வேக ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து ஒரே தடவை இது பண்ணிட்டீங்கன்னா வந்து தண்ணி பத்தாது. ஸோ அடுத்தது வந்து சால்ட் சால்ட் இருக்கவங்க சால்ட்டு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு பழக்கம் இருக்கவங்க கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. நான் அதிகமாக இப்போ கல்லுப்பு தாங்க சேர்த்துப்பேன். நீங்கள் அதே போல் கல்லுப்பே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து குக்கர் மூடி ஸ்டவ்வில் வந்து பற்ற வச்சு வச்சிடலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் எடுத்து வச்சிடலாங்க. மேக்ஸிமம் வந்து எங்கள் வீட்டு குக்கருக்கு நாங்கள் ஒரு விசில் தான் விடுவோம் பருப்புக்கு. உங்கள் வீட்டில் நீங்கள் ரெண்டு விசில் விடுற பழக்கம் இருக்குது, பருப்பு அப்போ தான் வேகும் நல்லா அப்படின்னா நீங்கள் ரெண்டு விசில் கூட விட்டுக்கலாம். இப்போ வந்து வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அடுத்தது வந்து தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படி சொல்லிட்டு, ஐ மீன் தாளித்து கீரை கடையிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தலாம். சீரகம் எடுத்துக்கோங்க ஒரு ஒரு ஸ்பூன், வரமிளகா ஒரு பத்து மிளகா எடுத்துக்கோங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி. காரம் கம்மியாக சாப்பிட்றாங்கன்னா கம்மி பண்ணிக்கோங்க. அடுத்தது வெங்காயம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கோங்க. பூண்டு உரித்து தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு பல். அப்புறம் வந்து ஒரு லெமன் சைஸுக்கு வந்து புளி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து கடுகு, கருவேப்பிலை, இதாங்க வச்சு நம்ம தாளித்து கடைஞ்சி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஸ்டைலில் பண்ணி பாருங்கள், உண்மையாகவே டேஸ்ட் நல்லாவே இருக்கும். இப்போ விசில் வரப்போகுது. விசில் வந்த உடனே வந்து நம்ம இறக்கி வச்சுட்டு தாளித்து எடுத்து கடைஞ்சி எடுத்து பண்ணைக்கீரை வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதம் வடித்து பண்ணைக்கீரை போட்டு சாப்பிட்டு பாருங்கள். அந்த சூடாக சுட சுட இருக்க சாப்பாட்டில் வேறு லெவலாக வருங்க. அந்த மாதிரி நீங்கள் எப்பயுமே செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்க. உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து உங்கள் வீட்டில் இருக்கவங்க செஞ்சு கொடுத்து பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் உங்களை எப்பயுமே பண்ணைக்கீரை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆக்சுவலாக பண்ணைக்கீரையில் வந்து போண்டா போடுவாங்க, நிறைய பண்ணுவாங்க, நிறைய இருக்குது. நமக்கு தெரியாமல் இருக்கலாம் இந்த கீரைங்களோட மகிமை. போண்டா போடுவாங்க, அடை தட்டுவாங்க, கீரை பொரியல் பண்ணுவாங்க, கீரை கடைசல் எடுப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணி பாருங்கள், உண்மையாகவே வந்து செம்மையாக இருக்கும். இதிலே வந்து வேறு என்ன வெரைட்டி பண்ணணுன்னா சொல்லுங்கள். ஆல்ரெடி குக்கர் விசில் வந்துடுச்சு, நான் விசில் வரும்போது எடுக்கலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அப்படியே இருக்குது. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பருப்பு வெந்த பார்த்து தண்ணி இருக்கணும். அப்போ தான் வந்து கீரை வேகத்துக்கு தண்ணி இருக்கணும். நம்ம புதுசாக தண்ணி அப்போ ஊற்றிக்கலாம் அப்படின்னா அது வந்து நல்லாவே இருக்காது. இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா தாளித்து எடுத்துக்க போகிறேன். நான் எப்பயுமே வந்து கீரை வேக வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து தா தாளித்து எடுத்து கடைஞ்சிடுவேங்க. கடைஞ்சிட்டு தான் தா கீரையை வேக வைப்பேன். மோஸ்ட் ஆஃப் அந்த மாதிரி தான் பண்ணுவேன். சில டைமில் வந்து கீரை வேகும் போது தாளித்து எடுத்துப்பேன். இப்போ எண்ணெய் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் தான் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா காய விட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா இப்போது கடுகு சேர்த்துக்கோங்க அரை ஸ்பூனுக்கு. கடுகுல வெந்தயம் உளுந்து எல்லாமே நாங்கள் ஆல்ரெடி சேர்த்து வச்சுருப்போம், அதனால் வந்து வெறும் கடுகு மட்டும். அடுத்தது வந்து பூண்டு தட்டி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த பூண்டு போட்டுக்கோங்க. சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம். அடுத்து வரமிளகா சொன்னோம் பார்த்திங்களா, அதை போட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. சில பேர் வந்து கருவேப்பிலை போட்டு கடையை பிடிக்காது, ஸோ அதனால் கருவேப்பிலை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறதும் ஓகே தான். நல்லா வணக்கி அந்த வரமிளகா வந்து வாசனை அப்படியே வரும் பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். அந்த ஸ்மெல் அப்படியே அந்த மிளகாவை எடுத்து கடிச்சு சாப்பிட்றலாம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். அந்த வரமிளகாவோட வணங்கி வரும்போது தீயை விட்டுறாதீங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வந்து வணக்கி நல்லா கோல்டிஷாக ஆன பார்த்து இறக்கிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் கடைய போகிறேன். இப்போ வந்து இதெல்லாம் கொட்டி கடையும் போது பார்த்திங்கன்னா அது ஒரு ஸ்மெல் வரும் பாருங்கள், சான்ஸே இல்லை. நீங்கள் பண்ணும் போது தாங்க அதெல்லாம் உங்களுக்கு புரியும். நான் இங்கே செய்யும் போதே எனக்கு நாக்கெல்லாம் ஊற ஆரம்பிச்சிருச்சு, சாப்பாடு போட்டு எப்போடா சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆர்வம். அடுத்து வந்து கல் உப்பு. ஆக்சுவலாக நாங்கள் வச்சுருக்க கல் வந்து பார்த்திங்கன்னா கல் கல் சட்டி கிடையாது, இது வந்து நார்மல் சட்டி. ஸோ அதனால் நான் கல் உப்பு போட்டு தான் இதை வந்து கடைவேன். அப்போ தான் வந்து அந்த மிளகா வந்து மசிய ஆரம்பிக்கும். நான் எப்போ கீரை கடைஞ்சாலுமே வந்து அந்த மிளகா வந்து இடித்து போட்டாங்கன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வர மாதிரி நல்லா கடைஞ்சி எடுத்துகிட்டு அந்த மிளகா ஃபுல்லாகவே வந்து நல்லா இ இடி உரலில் போட்டு இடித்தா எப்படி வருமோ அந்த மாதிரி கடைஞ்சி எடுத்துப்பேன். ஸோ அப்படி செய்யும் போது வந்து கீரை சாப்பிடும் போதே வந்து எப்படி இந்த மிளகாவே காணும், மிளகா சாப்பிடாதவங்க கூட எங்கடா மிளகாவே காணும் அப்படின்ற மாதிரிலாம் தேடுவாங்க. ஆனால் மிளகாவோட டேஸ்ட்டும் இருக்கும், நமக்கு ஸ்மெல்லும் வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அலசி வச்சுருக்க கீரையை வந்து நம்ம அந்த குக்கரில் போட்டு வேக வைக்கலாம். குக்கர் ஃபுல்லாக வருது, டம்ப் பண்ண முடியல அப்படிலாம் ஃபீல் பண்ணாதீங்க. ஒரு கொதி வந்தோடனே பார்த்திங்கன்னா கீரை ஃபுல்லாக கீழே டவுனில் வந்துடும். எல்லா கீரையும் வந்து எடுத்து போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த பருப்பு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இந்த டைமில் வந்து நல்லா கிள பார்த்திங்கன்னா பருப்புலாம் செம்மையாக வெந்து வந்திருக்கு, பச்சை மிளகாலேருந்து எல்லாமே. இப்போ நல்லா வந்து கீரையை நல்லா வேக விடுங்க. அது பாருங்கள், அப்படியே வெந்து வரும்போது கீரை க்ரீனிஷாக இருந்தது வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. கீரையை வந்து எப்படி வந்துச்சுன்னு கண்டுபிடிக்கிறதுனா வந்து கீரையை வந்து அந்த இலையை வந்து இப்படி நம்ம கையால் இது பண்ணும் போதே வந்து பார்த்திங்கன்னா வெந்து போயிடுந்துச்சுன்னா வந்து ஒரு மாதிரி இலை வந்து கையால் தீட்டும் போதே வந்து அப்படியே ஒரு மாதிரி வழவழன்னு கொடுக்க ஆரம்பிக்கும். அப்படியே தோல் வந்து இலையோட இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்படியே இதாகும். ஸோ அதை வச்சு நம்ம கீரை வந்துச்சுன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். நல்லா வேக விட்டாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் நம்ம தாளிக்கு தான் போகிறோம். எண்ணெய் வந்து மூணு ஸ்பூன் விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் காய விட்டுட்டு அந்த கருவேப்பிலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கருவேப்பிலையை வந்து தனியாக போட்டுக்கலாம். இல்லை வேண்டாம் நான் வந்து ஒன்றாவே போட்டு வணக்கிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் அது கஷ்டம். ஏன்னா வந்து நம்ம மிளகாவை தனியாக கடைஞ்சி எடுக்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் தனியாக ஒரு தடவை வந்து கருவேப்பிலை தனியாக வெங்காயம் தனியாக வணக்கி எடுத்தால் மட்டும்தான் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் வெங்காயத்தையும் வந்து காஞ்ச மிளகாவோட வந்து வணக்கி எடுத்தீங்கன்னா வெங்காயத்தையும் போட்டு கடையிற மாதிரி இருக்கும். வெங்காயத்தை கடைஞ்சா டேஸ்ட் நல்லா இருக்காது. வெங்காயம் கொஞ்சம் வந்து இந்த மாதிரி எப்படி சொல்கிறது வணக்கி போடும்போது அது டேஸ்ட்டு செம்மையாக வருங்க. நல்லா வந்து கோல்டிஷாக வணக்கிக்கோங்க. பச்சை வெங்காயம் இருக்கக்கூடாது, பச்சை வாசனையும் வரக்கூடாது. நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி செய்யும் போது வந்து பார்த்திங்கன்னா இதில் நிறைய மருத்துவ குணம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த கீரை வெந்துடுச்சுல பார்த்திங்களா, அதை வந்து இறக்கி நான் அதில் வந்து புளி சேர்த்து வச்சுருக்கேன். அந்த சூட்லேயே வந்து புளி போட்டால் தாங்க பச்சை வாசனை வராது. அதுக்குன்னு போட்டு கரைச்சிலாம் ஊற்ற தேவையில்ல, நம்ம அந்த புளி வந்து முழுசாகவே போட்டுக்கலாம் அதில். இப்போ வந்து நல்லா இப்போ திரும்ப ஒரு வாட்டி நல்லா பெருசு பெருசாக இருக்கிறதெல்லாம் வந்து நல்லா பொடிசாக க கடைஞ்சி எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கீரை. கீரையும் பருப்பும் ஒன்றாவே எடுத்து போட்டு கடைங்க, ஏன்னா ஒன்றா தான் மிக்ஸ் ஆகிருக்கும் ஆல்ரெடி. நல்லா தண்ணி இல்லாமல் எடுத்து போட்டு கடைங்க, அப்போ தான் நல்லா நைஸாக வரும். தண்ணியோடு போட்டிங்கன்னா வந்து டக்குன்னு கடை கடையும் போது வந்து என்ன ஆகும்னா பெருசு பெருசாக இலை அப்படியே இருக்கும், பருப்பு மட்டும் மசிஞ்சிருக்கும். இப்போ நல்லா இதை கடைஞ்சிக்கலாம். சூட்டோடு சூடாக கடைங்க, சூடாக இருக்குது ஆறுனம் பார்த்து கடைஞ்சிக்கலாம். மிக்சியில் போட்டுக்கலாம். மிக்சியிலலாம் போட்டுறாதீங்க, உண்மையாகவே அதோட டேஸ்ட்டு போயிடும். அந்த மிக்சியோட சூடு சூடான இது ஸ்மெல்லு தான் வரும் நமக்கு. ஒரு மாதிரி சுடு நாற்று அடிக்குதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி கடைஞ்சித்துக்கோங்க. ரொம்ப நைஸாக வந்ததுனாலும் டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ இது கூட வந்து புளி சேர்த்துக்கிறேன். மொதல் இதிலே வந்து மிளகா, புளி, உப்பு, காரம் எல்லாமே சேர்த்து கடைஞ்சிட்டு எடுத்து வச்சுருவேங்க. இப்போ இதில் கலர் எப்படி சேஞ்ச் ஆகுதுன்னு மட்டும் பாருங்கள். ஆவி பறக்குது, அந்த ஸ்மெல்லும் கூடவே வருது மூக்குக்கு டக்குன்னு. எப்போ என்னை எடுத்து போட்டு சாப்பிட போகிற அப்படின்னு கேட்குது அந்த கீரை என்ன. அந்த அளவுக்கு வந்து செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்குன்னு தெரியுது. ஸ்மெல்லே வந்து நம்ம சமைக்கிற ஐட்டத்தோட வந்து டேஸ்ட் நமக்கு தெரிய ஆரம்பிச்சிருங்க. இப்போ வந்து நான் கடைஞ்சதை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்போ இதுலேயே வந்து சில பேருக்கு வந்து கட்டியாக கீரை வந்து போட்டு சாப்பிட பிடிக்கும், சில பேருக்கு வந்து தண்ணியாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. இந்த கீரையை வந்து நீங்கள் கட்டியாக வச்சு சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். சாதம் சூடாக வச்சு கட்டியாக எடுத்து போட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். டக்குன்னு கெட்டு போகாது கட்டியாக இருந்தால். தண்ணியாக இருந்தால் நம்ம ஒரு வேளைக்கு மேக்ஸிமம் யூஸ் பண்ணிக்கலாம். கட்டியாக எடுத்து வச்சோன்னா ரெண்டு வேளைக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. தண்ணிலாம் நான் அதிலே வடிகட்டிட்டு மீதி இருக்க கீரை பருப்பை வந்து நான் கடைஞ்சி எடுத்துக்க போகிறேன். பார்த்திங்கன்னா நல்லா வாசனை வருதுங்க, சான்ஸே இல்லை. இப்போ ஆல்ரெடி நான் மீதி இருந்ததே கடைஞ்சி எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றிட்டேன். ஏன்னா வந்து ரெண்டாவது தடவை கடையும் போது வந்து நான் மிளகாலாம் போடலை, புளிலாம் போடலை, ஃபஸ்ட்டு இதில் எல்லாமே கடைஞ்சி எடுத்துட்டேன்ல. ஸோ அதனால் வந்து எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தாளித்து வச்சுக்கிற கருவேப்பிலையும் வெங்காயத்தையும் சேர்த்து பாருங்கள். பா சொல்ல வார்த்தையே வராதுங்க, அவ்வளோ ஸ்மெல்லு நல்லா டேஸ்டியாக வருங்க. அப்படியே அந்த ஸ்மெல்லே வந்து நமக்கு அந்த சுவை தெரிய ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதம் வடித்து, சூடான சாதம் வடித்து அதில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள்.
செம்மையாக இருக்கும். இப்போ வந்து நான் சாதத்தை வந்து குக்கரில் வடிச்சிருக்கேன். ஸோ அதை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிடுறேன். எனக்கு அந்த கீரை ஸ்மெல்லுக்கு இந்த சாதம் வடித்து கொட்டின உடனே எப்படா என்னை எடுத்து போட்டு சாப்பிடுவேன் வா வான்னு கூப்பிட்ற மாதிரி இருக்குதுங்க. செம்ம வாசனைங்க கீரை. கீரை தாங்க என்னை இழுக்குது. சாதம் கொட்டும் போது கீரை என்னை வா வான்னு கூப்பிட்ற மாதிரி இருக்குதுங்க. இப்போ வந்து ஒரு பிளேட்டில் வந்து சாதம் எடுத்து வச்சிடலாம். இப்போ அந்த கீரை குழம்பு எடுத்து அது மேலே அப்படியே ஊற்றுங்க. வெள்ளையாக இருக்கிற என் சாதத்து மேலே கலரை கலந்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you so much friends.